இயேசுக்கே புகழ். புத்தியுள்ள பெண், புத்தி இல்லாத பெண் அப்படிங்கிற சாப்டரை நம்ம பார்த்து கொண்டே வந்தோம். புத்தியுள்ள பெண்ணை குறித்து நீதிமொழிகள் பதினாலு ஒன்றில், ஞானமுள்ள பெண் தன் குடும்பத்தை கட்டுகிறாள், ஆனால் அறிவில்லாதவளோ தன் கைகளாலே அதை இடித்து போடுகிறாள். எனக்கு தெரிஞ்ச ஒரு பொண் பெண்ணை தெரியும். ரொம்ப நல்ல பிள்ளை. ஆனால் தகப்பன் இல்லாமல் வளர்ந்த பிள்ளை. தாய் கஷ்டப்பட்டு படிக்க வைத்தவளை வளர்த்தாங்க. அவள் ஒரு தட்டச்சு தான் பயின்றா. தட்டச்சு ஆசிரியராக இருந்தா, பிஎட் படித்தா, ஹிந்தி படித்தா, ஒரு ஸ்கூலில் வேலை பார்த்தா. படிப்படியாக முன்னேறி இப்போ வந்து வந்து டென்த்து படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து கிளாஸ் எடுக்கிற அளவுக்கு அவளுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்தியிருக்கிறாள். ஒரு மிகவும் ஒரு ஆசீர்வாதமாக காணப்படுறா. அவளை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாகவும் மனமகிழ்ச்சியாகவும் பெருமிதமாகவும் இருக்கும். அதே போ அதே அதே சமூகத்தில் ரொம்ப வந்து பேம்பர்ட் பண்ணி வளர்க்கப்பட்ட ஒரு பொண்ணு எம்ஃபில் வரைக்கும் படிச்சிருந்தாலும் அவள் தன் சொந்த முயற்சிகள் எதையும் ஈடுபடாமல் தனக்கு கொடை கொடுத்த தாளந்துகள் அத்தனையும் புதைத்து வைத்து விட்டு அவர் கணவனுக்கிட்ட இருந்த கொஞ்ச நஞ்ச சொத்துக்களையும் உட்கார வைத்து அவர்கள் வந்து முயற்சி செய்யாமல் அடுத்தவர்களை ப்ளேம் பண்ணிட்டு எனக்கு இது நடக்கலை அது நடக்கலை என்னை யாரும் கண்டு கொள்ளவில்லை இப்படியே சொல்லி தன்னுடைய வாழ்க்கையை அழித்து கொண்டதோடு மட்டுமல்லாமல் தன்னுடைய கணவருக்கும் முன்னேற்ற பாதையில் அவள் செயல்படலை. இந்த ரெண்டு பெண்களில் நீங்கள் யாரை நீங்கள் வந்து புத்தியுள்ள ஸ்திரீ அப்படின்னு சொல்லுவீங்க? புத்தியுள்ள ஸ்திரீ தன்னுடைய வீட்டை கட்டுவதோடு மட்டுமல்லாமல் தன் கணவனுக்கும் மிகவும் ஒரு சப்போர்ட்டராக அவள் இருக்கிறாள். புத்தியுள்ள பெண் பாருங்கள், ரொம்ப வந்து எதுக்கும் வந்து பாசிட்டிவாக இருப்பாங்க. எந்த ஒரு விஷயத்தையும் பாசிட்டிவ் நோட்டாக எடுத்துக்கிறவாங்க. அது வந்து எப்போவுமே நெகட்டிவ் நோட்டாக எடுத்துக்கிறவே மாட்டாங்க. ஆனால் புத்தி இல்லாதவங்க எல்லாத்துக்குமே ஒரு நெகட்டிவ் கண்டுபிடிப்பாங்க. இது சரியில்லை அது சரியில்லை அந்த மாதிரி சொல்லுவாங்க. நீங்கள் புத்தி இல்லாத பெண்ணை பார்த்துருக்கீங்களா? அழுவாங்க, நாடகம் போடுவாங்க, ட்ரிகர் பண்ணுவாங்க, செத்து போயிடுவேன்னு மிரட்டுவாங்க, உறவுகளோட ஒன்றிணைக்கவே விட மாட்டாங்க, குடும்ப உறவுகளோட சேர்க்க விட மாட்டாங்க, எனக்கு மட்டும்தான் அப்படின்ட்டு. அதற்கு முன்னாடி அவர்களுடைய கணவன் வந்து பாருங்கள் ரொம்ப பொட்டன்ஷியலாக இருப்பாங்க, ரொம்ப வந்து ரொம்ப ஓவர்வெல்ம்டாக இருப்பாங்க. பட் ஆனால் அதற்கப்புறம் அவங்க வாழ்க்கைக்குள்ளே ஒரு விதமான ஒரு மனத்தாழ்வு, ஒரு சோர்வு வந்துடும். காரணம் என்னென்னா ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ளே அடைச்சிருவாங்க. புத்தியுள்ள பெண் என்ன செய்வாங்கன்னா குடும்பத்தாரோட சேர்ந்து தன்னுடைய வாழ்வியலை கட்டமைப்பாங்க. ஏன் அந்த வாழ்வியலை நம்ம கட்டமைக்கணும் அப்படின்னு பார்த்தோன்னா, எக்ஸ்பீரியன்ஸ் நம்மளால் கண்டிப்பாக கெட் பண்ணிக்கவே முடியாது. அது நம்மளுடைய தாய் தகப்பனாக இருக்கலாம், நமது மாமனார் மாமியாராக இருக்கலாம். அவர்கள் கடந்து வந்த பாதையில் அவங்க கெட் பண்ண எக்ஸ்பீரியன்ஸை அவங்க வந்து குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுப்பாங்க. ரொம்ப பிஸியான வேர்ல்டில் அம்மாவும் அப்பாவும் என்ன செய்கிறாங்க, சம்பாதிக்கிறதுக்காக போகும் பொழுது இந்த மாதிரி ஒரு கட்டமைப்புக்குள்ளே வாழும் பொழுது நான் அநேக நல்ல பண்புகளை கற்றுக்கொள்வாங்க. இந்த உலகத்தில், இதுவும் இப்போ பரபரப்பான உலகத்தில், சினிமா உலகத்தில் எல்லா தவறுகளும் சரி என்று கற்றுக்கொள்ளப்பட கற்றுக் கொடுக்கப்பட வேண்டிய சூழ்நிலையில் கிறிஸ்தவத்தில் இருக்கிற நாம் உறவுகளோடு ஒன்றிணைந்து வாழும் பொழுது தவறு சரி என்பதை தேவனாகிய கர்த்தர் யார் மூலியமாக நமக்கு வெளிப்படுத்துவார். அதனால் நாமளும் புத்தி உள்ள ஸ்திரீகளாய் இருப்போம். வருமானத்திற்கு உட்பட்டு செயல்படக்கூடியவர்களாகவும், ஆடம்பரம் இல்லாதவர்களாகவும், எதையும் பாசிட்டிவாக சொல்லக்கூடியவர்களாகவும், பகைவர்களை சம்பாதிக்காதவர்களாகவும், குடும்பத்தை அழகுடன் நடத்துவர்களாக திகழ்வோம். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன்.